அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நேத்தே வந்து jammu வந்து ரீச் பண்ணியாச்சுங்க. ஆனால் வந்த டயர்டில் வீடியோ வந்து ஷூட் பண்ணவே முடியல. அடிச்சு போட்ட மாதிரி அவ்வளோ அசதியாக இருந்துச்சு. அப்படிங்கிறதுனாலயே வந்து ஸ்டே பண்ணியாச்சு. இப்போ வந்து நான், மாஸ்டர், நூர்ஜஹான் எல்லாரும் போயிட்டு இருக்க இடங்க மாதிரி நீங்கள் நிறைய இடங்கள்ல வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. குஜராத் சைடு pakistan border, இதே மாதிரி காஷ்மீர் சைடு pakistan border, அதே மாதிரி jammu சைடு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பார்டருக்கு தாங்க இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அங்கே சொன்னாங்க இங்கே வந்து பார்டர்லாம் இருக்குது, இங்கே jammuக்கு வர tourist எல்லாருமே அந்த பார்டர் தான் பார்க்க போவாங்க அப்படின்னு. அந்த பார்டரும் நாங்கள் காலையிலேருந்து தான் travel பண்ணுறோம். எப்படியும் வந்து ஹாஃப் அன் ஹவர் இருக்குங்க. ஹாஃப் அன் ஹவராக வந்து அந்த பார்டருக்காக தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம jammuக்கு இப்போ காஷ்மீரில் இருக்கிறதுனால அடிக்கடி வந்து வர முடியாதுல்ல, எப்பயாச்சும் ஒரு நாள் தான் நம்ம வருவோம். அப்படி வர்ற நேரத்தில் இந்த பாகிஸ்தான் பார்டரையும் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுனால. இது வந்து நான் சொன்னேன்ல jammuவில் இருக்கக்கூடிய pakistan border அப்படின்னா அதுக்கு போகிற வழியில் உள்ள சின்ன சின்ன ஷாப் தான் ஃபுல்லாக வந்து வச்சுருக்காங்க பாருங்க. வழி நெடுக Indian first line of defence. பார்த்தீங்களா, I love bomb act role. Master வந்து அங்கே இருக்க சாரோட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடமே அழகா இருக்கு. நம்ம உள்ள போய் பார்க்கலாம் அங்கேயே வந்து எப்படி இருக்குன்னு. நம்ம ஒரு வழியா செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு உள்ள வந்தாச்சு. சரியான செக்கிங்கா இருக்கு, டம்பிள் செக்கா இருக்குங்க. இது வந்து இன்னைக்கு வந்து பரேட் ஃபங்க்ஷன் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால சரியான கூட்டமாவும் இருக்கு. நம்மளோட லக்கி டைமா என்னன்னு தெரியல. பாருங்களேன், உள்ள வந்து நம்ம கேட்டாச்சு அவங்க கிட்ட ஷூட்டிங் வந்து அலோடா அப்படின்னு. அவங்க சொன்னாங்க ஷூட்டிங் வந்து அலோடு அப்படின்னு. அப்படிங்கிறதுனால தான் சரி நம்ம வந்து வந்ததோடு மட்டும் இல்லாமல் ஷூட்டிங்கையும் முடிச்சிடலாம் அப்படின்னு. பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக மரங்களாக இருக்கு. இன்னொன்று என்ன இதில் ஒரு குட் அட்வான்டேஜ் அப்படின்னா ஃபுல்லாக சுற்றி இருக்க இடங்கள் பூராமே வந்து மரங்கள் வந்து வச்சிருக்கிறதுனால நம்ம நடக்கையில் கொஞ்சம் நிழலாக வந்து இருக்கு. இல்லைன்னா வந்து அதுவுமே இருக்காது. இது வந்து இங்கே பரேட் பார்க்க வர்றவங்களுக்காக இங்கே எல்லா இடங்கள்லையும் சேர் எல்லாம் போட்டு சூப்பராக வந்து எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. Border Security Force Jammu.
India's first line of defence BSF. அழகா இருக்குல்ல. This
You are approaching Indo-Pak international border.
okay Okay
You are approaching Indo-Pak international border 100 meters ahead. BSF India's first line of defense.
okay okay
BSF. Wait, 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 down.
ஃபைனலாக இங்கே வந்தாச்சு. இது வந்து பீரங்கி, பீரங்கி, yes, Tamil is called.
Called tank. Maria, this bunker, how beautiful.
Bunker எவ்வளோ அழகா இந்த பங்கர் வந்து இவங்க வடிவமைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு. That inside what?
How beautiful. Inside this post, this area, security guard sometimes.
Security guards. Okay,
Wow.
super. அழகா இருக்குல்லங்க. பாருங்க கன்னோட. அதே மாதிரி விசிட்டர்ஸோட டைமிங்கே வந்து பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக இது வந்து வாக் பண்ணுற ஏரியா. வாக் பண்ணுற ஏரியாலேயும் இங்கே பாருங்கள், டெக்கரேஷனுக்காக அழகாக வந்து ஃபுல்லாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. இது மட்டும் அவங்க டெக்கரேட் பண்ணி வைக்கல. இந்த சைடு பாருங்களேன், ஃபுல்லாக ஒவ்வொரு இது வந்து வச்சுருக்காங்க. போஸ்டர் வந்து BSF India's first line of defence. இந்த இடமே வந்து நல்லா இருக்கு. நல்லா வாக் பண்ண ஒரு காமா அமைதியான இடமா இருக்கு. இது வந்து அநேகமான பேருக்கு தெரியுமா தெரியலையா என்னன்னு தெரியல. எங்களுக்கே வந்து இவங்க சொல்லவுமே இது அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா jammuல வந்து இப்படி ஒரு இடமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் தான். ஏன் இந்த சைடு வந்து இவ்வளோ நிழலா இருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு பக்கமும் வந்து மரங்கள் வந்து வச்சிருக்காங்க. மரங்கள் வச்சிருக்கிறதுனால தான் நமக்கு வாக் பண்ண வந்து முடியுது. அங்கெல்லாம் சரியான வெயிலா இருந்துச்சு. இது உள்ள வந்தோதான் அந்த வெயிலோட தாக்கமே வந்து இல்லாத மாதிரி ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்து டவுன் ஆயிடுச்சு. ஏ அழகா இருக்குல்ல. Which one is bar?
No one is allowed.
Okay okay.
This side also.
நான் சொன்னேன்ல அந்த சைடு வந்து அவங்களோட பார்டர் அப்படின்னு, அது வந்து இதுதான் பாருங்களேன். இது வந்து நம்ம இந்தியாவோட பார்டர்.
ஃபைனலாங்க பார்த்தாச்சுங்க. நம்ம இவ்வளோ தூரம் கடந்து வந்து பார்த்தீங்களா, proud to be an Indian. நம்ம இந்தியாவோட நேஷ்னல் ஃப்ளாகும் அவங்களோட தேசிய கொடியும் வந்து இருக்குது.
Then Pakistan security guards. That's
Understood.
our Indian brothers.
பாருங்களேன், அந்த சைடும் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அந்த பார்டர் நாடி வர்றாங்கல்ல, அவங்க எல்லாருமே பாகிஸ்தானி, அவங்க வந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த சைடு பார்டர் வழியாக நின்று ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆளுக்க வர்றது அந்த சைடு பார்டர் வழியாக. நான் அவங்கக்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஷூட் பண்ணேன். பாருங்களேன், அவங்களும் வந்து அந்த அவங்க இருக்க ஊர் நாடியும் இந்த மாதிரி பார்டர் வந்து இருக்கும் போல். நாங்கள் போன அன்னைக்கும் நிறைய tourist வந்து இதை வந்து பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அதோடய நீங்களும் பார்ப்பீங்க அப்படின்னு. அங்கே பாருங்களேன், அது வந்து அங்கே பாகிஸ்தானி பார்டர் செக்யூரிட்டிஸ். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நல்ல பசுமையான வயல்வெளிகள். அந்த வயல்வெளிகளுக்குள்ள மரங்கள் எல்லாமே இருக்கும். அதில் வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், கம்பு கம்பாக நெட்டு வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த கம்பு வந்து இவங்க பிரித்து வச்சுருக்காங்க. கம்புக்கு இந்த முன்னாடி இருக்கக்கூடிய பச்சையாக தெரியுதுல வயல்வெளிகள் வந்து நம்ம இந்தியாவுக்கும், அந்த சைடு இருக்கிறது அவங்களுக்குமாங்க. அதே மாதிரி இருங்க, நான் இன்னொன்னே வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ பாருங்களேன், நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, India BP number 918 அப்படின்னு. இந்த மரத்துலையும் வந்து பாதி மரம் வந்து பாகிஸ்தானுக்கா, பாதி மரம் வந்து நம்ம இந்தியாவோட தாங்க. அங்கே இருக்க செக்யூரிட்டிஸ் எல்லாமே சொன்னாங்க இந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே. அதனால தான் உங்களுக்கும் வந்து சொல்லணும்னு நினச்சேன். பார்த்தீங்களா, அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பாகிஸ்தானிஸ்.
நம்ம பார்டர் வந்து பார்க்க வந்தோம்ல, அங்கேயே தான். இங்கே பாருங்க, இது வந்து நல்ல சைக்கிள் டிசைனில் அதுக்கு மேலே வந்து செடி வந்து நட்டு வச்சிருக்காங்கன்னு அழகா இருக்குல்ல பார்க்கவே.
Inayat, 230 meters from this place.
ஹா ஹா, Sialkot, Sialkot, Sialkot and லாகூர்.
Sialkot. The first
அதே மாதிரி இந்த சைடு பாருங்களேன், என்ன ஒரு அருமையான வரிகள் அப்படின்னு. BSF eyes and ears of nation. இது வந்து உண்மைதானங்க. நம்மளோட இந்திய இராணுவமான BSF, நம்ம இராணுவ வீரர்கள் தான் நம்ம இந்தியாவோட கண்ணும் காதும்.
Mariam, how watch this area?
Border security forces.
How these people keeping watch and ward for the nation, for the safety and security of nation. This is border, and this is
Border security force, India's first line of defence. அழகாக இருக்குங்க பார்க்கவே, சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்டர் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. பார்டர் பார்த்துட்டு வரையில இந்த சைடு பாருங்களேன், ஹால் ஆஃப் ஃபேம் அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க. Border security force, any task, any time, anywhere, pen down your thoughts.
pen down your thoughts. If you want to, if there is anything in your mind and you want to write it down, here is pen, here is marker, you write it on this whiteboard. I also want to write something.
Okay. இங்கே வர்றவங்களுக்காக வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து என்ன தோணுதோ நீங்கள் வந்து இதில் எழுதி வைங்க அப்படின்னு எல்லாருமே எழுதி வச்சுருக்காங்க. மாஸ்டரும் வந்து எழுதுறாங்க.
No space available.
This side, down side also, this side also available.
Wait, wait. Proud, wait.
Master வந்து எழுதிட்டு இருக்காங்க அவங்களுக்கு தோணுனதை. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது நம்ம நேசனை பற்றி என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் comment பாக்ஸில் வந்து
Proud to be
And Indian,
எழுதி அனுப்புங்க. நானும் வந்து பார்த்துக்கிறேன்.
proud to be an Indian. Wow, எனக்கு தெரியும் மாஸ்டர் அதான் எழுதுவாங்கன்னு. ஏன்னா அவங்களுக்கு இந்தியானா உயிர். ஏய் சூப்பர்.
Okay. Come.
ஓகேங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நானும் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், போர்டும் வந்து முடிஞ்சிருச்சு. Thank you, visit again. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.